ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து தமிழ் ஸ்கூலில் நடந்த ஸ்போர்ட்ஸ் டே ஈவெண்ட் தான் பார்க்க போகிறோம். இங்கே குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் நிறைய போட்டிலாம் வச்சாங்க. குழந்தைங்களுக்கு வந்து லெமன் இன் the spoon, அதுக்கப்புறம் இந்த சாக் ரேஸு, கயிறு இழுத்தல், அந்த மாதிரி நிறைய போட்டிலாம் வச்சுருந்தாங்க. இந்த வாட்டி தான் என் பொண்ணு ஃபஸ்ட் டைம் பார்ட்டிசிபேட் பண்ணுறா. போன வாட்டி உடம்பு சரியில்லை, அதனால் நாங்கள் போகல. இந்த வாட்டி அவள் தான் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால மெதுவாக வந்துட்டு இருந்தா, லெமன் கீழே விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு. என் பையன் வந்து இதுலேயும் சாக் ரேஸ்லேயும் சீக்கிரம் வந்துட்டான். ஃபஸ்ட்டு ப்ரைஸ்லேயும் ஒன்றுத்துல செகண்ட் ப்ரைஸும் ஏதோ கிடச்சிது. அது மாதிரி குழந்தைங்களுக்கு தனியாக வச்சாங்க, அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு கொஞ்சம் நேரம் வச்சாங்க. அன்றைக்கி கிளைமேட்டும் நல்லபடியாக இருந்துச்சு, நல்ல வெயில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கே வந்து சும்மா மெடல் மாதிரிலாம் கொடுத்தாங்க குழந்தைங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக. இதில் வந்து அந்த கயிறு இழுக்கிறதுல வந்து ஜென்ஸும் ஜென்ஸும் அதுக்கப்புறம் ஜென்ஸ் லேடிஸ் அந்த மாதிரி மாற்றி மாற்றி இழுத்தாங்க. அதில் வந்து அதுதான் நல்லா ஜாலியாக இருந்தது. சூப்பராக இழுத்தாங்க ஒரு பக்கம் எல்லோரும் சேர்ந்து. இது பார்த்திங்கன்னா ஜென்ஸும் லேடிஸும் அதே மாதிரி ஜென்ஸும் ஜென்ஸும் இழுத்தாங்க. அதில் ஒரு பக்கம் எல்லாம் ஒரு ரெண்டு அண்ணாலாம் விழுந்துட்டாங்க. ஆனால் அந்த பக்கம் தான் ஃபோர்ஸாக இழுத்துட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு, நீங்களும் பாருங்களேன். நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இருக்க கண்டிஷனுக்கு எதையுமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அதனால் வந்து எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதனால் எல்லாத்தையுமே அழகாக வீடியோ எடுத்திருக்கேன், நீங்களும் பாருங்கள். இழுத்துட்டு இது பண்ணும்போது அந்த சவுண்ட்லாம் வச்சா தான் நல்லாயிருக்கும். அந்த ஒரிஜினல் சவுண்டே கொடுக்குறேன், நீங்களும் பாருங்கள் கண்டிப்பாக.
ஸ்போர்ட்ஸ் டே அன்றைக்கி தான் வந்து பாட்லக் மாதிரியும் வச்சுருந்தாங்க. எல்லோரும் ஒரு ஒரு டிஷ்ஷை வந்து சமைச்சு த எடுத்துகிட்டு வரணும். நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு அந்த மாதிரி நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து இருந்துச்சு. அதை நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா எங்கள் பையன் ஸ்கூலில் graduation day.
Every day by providing students with a rigorous and innovative learning opportunities using project-based learning to promote the future work skills of critical thinking, communication, creativity, and collaboration. I am pleased to share that we continue to be committed to the pillars that sustain what we call the Coleman experience. Our
இங்கே உள்ள ஸ்கூலில் வந்து எப்படி பிரிப்பாங்கன்னா, நம்ம ஊரில் first rank, second rank, third rank. அப்போது இப்போல்லாம் வந்து எல்லாமே மாற்றிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். யூனிட் டெஸ்ட் மாதிரி வைக்கிறாங்க. அதில் சிக்ஸ் மந்த்ஸுக்கு ஒரு வாட்டி எக்ஸாம், அதுக்கப்புறம் க்ரேட் எல்லாமே வித்தியாசமாகிடுச்சுன்னு சொல்லிட்டு இங்கேயும் அப்படி தான். நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஸ்கோர் பண்ணால் வந்து நம்மளுக்கு பிரின்ஸிபல் அவார்ட் கொடுப்பாங்க. அப்படி இல்லைனா A B honour roll, B honour roll அந்த மாதிரிலாம் இருக்குது. என் பையன் வந்து கடவுள் புண்ணியத்தில் ஃபைவ், சிக்ஸ், செவன் எல்லாத்துலேயுமே வந்து பிரின்ஸிபல் ஹானர் ரோல் தான். இந்த வாட்டியும் அதான் வாங்கினான்.
M V P recipient, Sarvesh Vijaya Manikandan, Principal Honor Roll. Cameron Webb, all A P Honor Roll. Congratulations.
இங்கே ஸ்கூல் பார்த்திங்கன்னா மே டுவெண்ட்டி செகண்ட் நேற்றோடு தான் முடிஞ்சுது. கடைசி நாளுங்கிறதுனால ஃபிஃப்த்து கிரேட் முடித்தவங்கெல்லாம் வந்து பலூன் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க அவங்க குழந்தைங்கள பார்க்குறதுக்கு. இங்கே ஃபிஃப்த்து வரைக்கும் தான் வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல், அதுக்கப்புறம் middle school, sixth, seventh, eighth. நாங்கள் வந்து எல்லோரும் சேர்ந்து ஆளுக்கு ஃபைவ் ஃபைவ் டாலர்ஸ் போட்டு டிரைவருக்கு கிஃப்ட் கார்டு வாங்கி கொடுப்போம் எப்பயுமே. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா அவரும் வந்து நிறையா கிஃப்ட்டு, அதுக்கப்புறம் வந்து சிப்ஸ் பேக்கெட் இதெல்லாம் வாங்கி குழந்தைங்களுக்காக எடுத்துகிட்டு வந்து கடைசி நாள் அன்றைக்கி எல்லாருக்கும் கொடுத்துட்ருந்தாரு. எல்லாம் ஒரே ஹாப்பியாக வந்து சிப்ஸ் பேக்கெட் அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டு ஜாலியாக வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சம்மர் வரட்டுன்றதுக்காக ரொம்ப நாளாக பசங்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. அது இல்லாமல் ஸ்கூலும் முடியட்டும்னு, ஏன்னா ஸ்கூலில் சாப்பிட்டு சளி பிடிச்சிச்சின்னா சும்மாவே தான் சளி பிடிக்குது, நிறைய நாள் லீவ் போடுதுங்க. அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க இந்த கடை, அதனால அங்கே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம்.
ஸ்னோவி ரோல் மாதிரி இது பண்ணி கொடுத்தாங்க. எப்படி இருந்தாலும் ரோல் பண்ணி கொடுத்தாலும் அது கடைசியில் வந்து எல்லாம் வந்து ஒட்டி தான் போயிடுது. இதுதான் நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இதை தான் ட்ரை பண்ணுறோம். டேஸ்ட் வைஸு பரவாயில்ல மாதிரி இருந்துச்சு. ஆனால் கடையில் பார்த்திங்கன்னா நிறைய இந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க, கம்மல், மணி அந்த மாதிரி. அதுதான் நான் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எல்லாமே அழகாக இருந்தது. ஆனால் விலை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போட்டிருந்தாங்க. ரொம்ப சின்ன சின்ன இதுவே வந்து அதிகமாக தான் போட்டிருந்தாங்க. அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இல்லை, ஆனால் விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு எட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடையில் உள்ளே இருந்த பொம்மைகள் அதெல்லாமே அழகாக இருந்துச்சு, கடை ஐஸ்கிரீமை விட. அடுத்து வந்து ஆளுக்கு ஒரு ஃப்ளேவர் வாங்கினோம். ரெண்டு பேர் ஸ்ட்ராபெர்ரி, அதுக்கப்புறமா வந்து மேங்கோ மிக்ஸ் பண்ண மாதிரி. இதில் வந்து அவர் எப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறது சும்மா வீடியோ கிளிப் மாதிரி எடுத்தேன், நீங்களும் பாருங்கள். இந்த வீடியோ சம்மரில் ஒரு சில்லுன்னு ஐஸ்கிரீமோடு முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் எல்லாருக்கும் டாட்டா, பை பை.